Kavingarin Ulagathirku உங்களை வரவேற்கும் உங்கள் கவிஞர் ஆ பன்னீர்செல்வம். இன்றைய நாளுக்காக நான் எழுதிய கவிதையின் தலைப்பு சண்டையில்லை எங்களுக்குள். சின்ன பொண்ணு சிரிக்கிறா, சேலை கட்டி மயக்குறா, கண்ணாலே என்னை பார்த்து காதலிக்க அழைக்கிறா. சின்ன பையன் முறைக்கிறான், என் சேலையை பார்த்து சிரிக்கிறான், முன்னாலே போக விட்டு பின்னே நின்று அழைக்கிறான். தண்ணி குடத்தை இடுப்பில் வைத்து தழுக்கி தழுக்கி நடக்கிறா, தாகம் மிகுந்த எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுக்க மறுக்கிறா. தாகம் என்று வந்தவனும் என்னை மோகத்தோடு பார்க்கிறான், பேதையாகிய எந்தன் மனதில் போதையேற்ற பார்க்கிறான். அறுவடை ஆகும் நேரத்திலே என் அருகில் வர பார்க்கிறான், குதிரில் நெல்லை கொட்டும்போது பரிசம் போட நிற்கிறான். பரிசம் போட போன என்னை பாதையிலே தடுக்கிறா, பரிச்சத்தோடே எந்தன் மார்பில் பாந்தமாக சரிகிறாள். பொங்கல் வரும் தையிலே பொழுது விடியும் காலையிலே தங்க சரடு அவள் கழுத்து தாங்க, அவள் தளிர் மேனியை என் மேனி தாங்க, பொங்கி வரும் இன்பத்திலே சண்டையில்லை எங்களுக்குள். கது கவிதை முடிந்தது. இந்த கவிதை கேட்ட நீங்கள் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.